ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு கோவை ஹாப்ஸ் ஏவியேஷன் அகாடமி சார்பில் அஞ்சலி. சமீபத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்த 241 பேரை நினைவு கூறும் விதமாகவும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் கோவை ஹாப்ஸ் ஏவியேஷன் அகாடமி சார்பில் செவ்வாய்க்கிழமை ஆர்எஸ்புரம் பகுதியில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விண்ணுக்கோர் கடிதம் என்ற கருவில் நடைபெற்ற இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் விமானத்துறை சார்ந்த கல்வி கற்கும் 40 மாணவர்கள், ஹாப்ஸ் அகாடமியின் நிர்வாகம் மற்றும் ஊழியர்கள் சார்பில் 10 பேர் ஆகியோருடன் விமான பைலட்டுகள் சுமார் 10 பேர் சேர்ந்து விபத்தில் இறந்தவர்களை நினைவு கூறும் விதமாக தாங்கள் எழுதிய கடிதங்களை ஹீலியம் பலூன்களில் கட்டி வானத்தை நோக்கி அனுப்பினர். விமான விபத்தில் இறந்தவர்களை இந்திய மக்கள் அனைவரும் இழந்து வருந்துவதாகவும் அவர்கள் அனைவரும் எப்பொழுதும் இந்தியர்களின் இதயங்களில் நிலைத்திருப்பார்கள் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆர்எஸ்புரம் தபால் நிலையம் அருகே நடந்த இந்த நிகழ்வில் அகாடமியின் நிர்வாகத்தினரும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பங்கேற்றவர்கள் அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மறைந்த ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதுகுறித்து ஹாப்ஸ் ஏவியேஷன் அகாடமி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாவது.
வணக்கம், நான் வந்து பிரணீதா செந்தில்குமார். நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து வரோம். நாங்கள் இங்கே எதுக்கு கேதராக இருக்கோம்னா, A171 ஏர்பிளேனோட கிராஷ் இன்சிடென்ட்காக அவேர்னஸ் கிரியேட் பண்ணுன்றதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் வந்து எங்களோட டீப் கண்டோலன்சஸை எக்ஸ்பிரஸ் பண்ண விரும்புகிறோம். Because லைஃப்ஸுங்க ஒரு உயிருங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த கிராஷ்னால நிறைய உயிரிழப்பு இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்ல ட்ரை பண்ணுறேன்னா, நம்ம இதுலேயே வந்து இருக்க முடியாது. We have to move on. நம்ம இங்கே இதில் இதை கடந்து போய் தான் ஆகணும். இதை ஒரு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம இதுவே ஒரு இப்படியே இருக்க முடியாது. ஸோ நம்ம வந்து நாங்கள் எல்லாருமே வந்து we are trained to take you safer. So நம்ம எல்லாமே we'll step forward for the safer side. So நான் எங்கள் சைட்லேருந்து we'll express our deep condolences to the lost families and yeah.
என் பேர் அரவிந்துங்க. நான் ஒரு commercial pilot, Indian commercial pilot licence வச்சிருக்கிறேன். இங்கே நான் ஒரு கிரவுண்ட் இன்ஸ்ட்ரக்டராக ஒர்க் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த ஏர் இந்தியா 171 ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆயிருக்குது ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 242 பேர் ஏர்கிராஃப்ட்ல இருந்தவங்க இறந்துருக்காங்க. அது இல்லாமல் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இருந்தவங்களும் சிலர் இறந்துருக்காங்க. இது ரொம்ப திடீர்னு நடந்த விஷயங்கிறனால ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான். நம்ம நினைக்கவே இல்லை திடீர்னு. ரொம்ப மோஸ்ட் ஆஃப் ஏவியேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ட்ரைனிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபான வேல தான் ட்ரெயின் பண்ணுவோம். ஆனால் இது திடீர்னு நடந்தது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவங்க மொத்த ஃபேமிலிக்கும் நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். ஏவியேஷன் கம்யூனிட்டிலேருந்து எல்லாருமே அவங்களுக்கு கூட இருப்போம்னு நாங்கள் சொல்கிறோம். அது இல்லாமல் இந்த இடத்துல காந்தி பார்க்கில் நாங்கள் வந்து அவங்க மொத்த ஃபேமிலிக்கு, மொத்த ஃபேமிலி இல்லை, இறந்தவங்க எல்லாத்துக்கும் அஞ்சலி செலுத்துறோங்கிறதுக்காக தான் இங்கேருந்து பலூன் விடுறோம். யாரும் பயப்பட வேண்டாம். இதை நினச்சி ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் எல்லா மிஸ்டேக்லேருந்து தான் நாங்கள் லேர்ன் பண்ணுறோம். ஸோ எந்த கஷ்டமும் இல்லை, நம்ம ஈஸியாக இதை ஓவர் கம் பண்ணலாம். பயம் வேண்டாம். நாங்கள் எல்லாரும் உங்க கூட இருக்கிறோம். அவ்வளோ.
ஏர் இந்தியா 171ஓட ரீசெண்டாக நடந்த கிராஷ் வந்து ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய இழப்பு. அது அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு இழப்போ அதே அளவுக்கு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே இழப்பு. ஆனால் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி எப்பயுமே வந்து இந்த மாதிரி எதிர்பாராமல் நடக்கிற விஷயங்கள்ல இருந்து கற்றுக்கிட்டு தான் வந்து ஏவியேஷன் இன்னைக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நாங்கள் இதுல இருந்தும் நிறையா தவறுகள் நம்ம ஒருவேளை பண்ணியிருந்தோம்னா அதை கற்றுக்கிட்டு இன்னமும் ஃபியூச்சரில் வந்து ஏவியேஷனை இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறதுக்காகவும் சேஃபர் ஆக்குறதுக்காகவும் கண்டிப்பான நம்மளால் முடிஞ்ச முயற்சியை வந்து செய்வோம். இன்னைக்கு வந்து நம்ம அவங்க 171ல இறந்தவங்களுக்காக ஒரு அஞ்சலி செலுத்துகிற விதமாக இங்கே நம்ம காந்தி பார்க்கில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து ரோசஸ் வச்சுட்டு அவங்களுக்கான அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கோம். Thank you. என் பேர் ஷேக் மைதீன். நான் கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் ஹோல்டர்.